வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் astro divine அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். இந்த new year twenty twenty six new year first எல்லாருக்குமே விஷ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நியூ இயர் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையிறதுக்கு ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம். இப்போ நம்ம எல்லா ராசிக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்து நிறைய கிரக பயிற்சிகள் இருக்குது. அதாவது குரு பயிற்சி இருக்குது, அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சிகள் இருக்குது, ராகு கேது பயிற்சி வருஷ கடைசியில் இருக்குது, இன்னும் மற்ற கிரகங்கள் பயிற்சி இருக்குது. பட் இது மூணு தான் மெயின். ஸோ இந்த பயிற்சி மூலியமாக யார் யாருக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஒரு ஒன்லைனில் சொல்ல போனோம்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப ஆன்மீக வருஷங்க. பிரபவ வருஷம்னு சொல்லுவோம், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ஆன்மீக வருஷம். எல்லா இடத்துலையுமே கோவில்கள் அதிகமாகும், கோவில்கள் வழிபாடு அதிகமாகும், தெய்வ நம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகும். தெய்வம் ஒட்டி நடக்க யாராவது நடத்துகிற பிஸ்னஸ் நீங்கள் ஏதாவது கோவில் சம்மந்தமாகவோ ஆன்மீகம் சம்மந்தமாகவோ, நம்ம சேனலே ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் முன்னேற்றங்கள் நிறைய வரும். ஸோ இந்த வருஷம் வந்து ஆண்டவனை எவ்வளவு நம்ம பிடிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நல்லதுகள், எது எதில் உஷாராக இருக்கணும், எந்த ஆண்டவனை பிடிச்சுக்கணும் இந்த வருஷம் நான் நல்லா இருக்கிறதுக்குன்றதை ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். அன்பும் கருணையும் தாய் உள்ளம் கொண்டவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வந்து அதாவது ஈஸியாக முகத்தை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சாங்க. அப்படியே ரவுண்டாக ஒரு முழு நிலவு மாதிரி இருக்கும். அந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இவங்க வந்து ஜாக்பாட் ராசிகள் இவங்களும் ஒருத்தருங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு வக்ர பயிற்சியில் உள்ளே வந்தார் குரு பகவான். இப்போ ஜூனுக்கு அப்புறமும் உங்கள் வீட்டுக்குள்ளே தான் வராரு. ஜூனுக்கு மட்டும் உங்கள் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்படின்னா சுப நிகழ்ச்சிகளும் நிறைய நடக்கும். ஸோ இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான வருஷம். எது இதில் ஃபஸ்ட்டு உஷாராக இருக்கணும்னு சொல்லிடுறேன். பண விஷயத்தில் இன்றைக்கி உஷாராக இருக்கணும். ஏன்னா பணம் வரும், ஆனால் கூட செலவும் வரும். ஸோ அதனால் அதை பார்த்து செலவு பண்ணணும். வீட்டில் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம கடகராசி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக யோசிப்போம். ஒன்று ரொம்ப ஜாலியாக இருப்போம், இல்லை அப்படியே ரொம்ப சைலண்ட் ஆகிடுவோம். ஸோ அந்த மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாருக்குமே கடகராசியில் வர்றது தான். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. தியானம் பண்ண முடியலையா சாமியை கும்பிடலாம், ஜபிக்கலாம். அது எந்த சாமி என்ன ஜபிக்கலான்றது வீடியோ கடைசியாக சொல்கிறேன், பார்த்துட்டு வாங்க. இல்லை ரொம்ப ஈஸியானது வந்து கடகராசி வந்து ஒன்று சாப்பிட்டா பிடிக்கும், இல்லை சமைச்சு யாருக்காவது கொடுத்தா பிடிக்கும். எது ரொம்ப டென்ஷனாக இருக்க டைமில் உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க, அதுவே ஒரு பரிகாரம் மாதிரி சூப்பராக வேலை செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பண விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு வந்ததுன்னா கொஞ்சம் பின்னாடி போய்ட்டு நிதானமாக யோசிங்க, அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஃபஸ்ட்டே சமைச்சு போட்டுருங்க. ஒரு பிரச்சனை வரப்போகுது, என்னமோ நடக்குதுன்னு தெரிஞ்சதுனாலே அவங்களுக்கு பிடிச்சது சமைச்சு போட்டிங்கன்னாவே அவங்க சைலண்ட் ஆகிடுவாங்க. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நடக்கிற விஷயம், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள், அதுவும் கடகத்துலலாம் நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் எடுக்கிற முயற்சி நம்ம ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்கன்னா டேட்டு, நம்ம கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் கரெக்டாக, இதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. வேலையில் வந்து உங்கள் உங்களோட ஜூனியர்ஸ் இல்லை வீட்டில் உங்களோட தம்பி தங்கச்சிங்க இவங்ககிட்டலாம் ரொம்ப வாக்குவாதம் இல்லாமல் அளவாக பேசி வந்தாலே நீங்கள் வந்து ஜெயிச்சிடலாங்க. ஸோ முயற்சி ஸ்தானத்தை பத்திரமா பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்ல விஷயம்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நேரம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வீடு, வண்டி, வாகனம், நகை வாங்கணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது டைமு. ஜோதிடரை பார்த்து என்ன கலர் வண்டி வாங்கினா நல்லது, என்ன நம்பர் நியூமராலஜி பிரகாரம் வீட்டுக்கு கடைக்கு எந்த நம்பரில் வாங்கினா நல்லது, வீடு எந்த திசையில் வாங்கினா நல்லது. ஏன்னா கடகத்துக்கெல்லாம் பெரும்பாலும் தெருவுக்கு நடுவில் தான் வரும் வீடு, கொஞ்சம் நீர்நிலையை ஒட்டி வரும். இந்த விஷயம்லாம் நீங்கள் பார்த்து வாங்கினீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்கு வந்து அது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. சரிங்களா? நம்ம நம்பர் இருக்குது, எப்போ வேணாலும் கால் பண்ணி நீங்கள் ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கலாம். அண்ட் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் குடும்பத்தோட கோவில்கள் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் பிள்ளை குட்டி கல்யாணம் திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் பெரியவங்களை கூட்டிகிட்டு முதல்ல குலதெய்வம் கோவில், உங்கள் ஊரில் இருக்க காவல் தெய்வம் கோவில், உங்கள் இஷ்ட தெய்வம் கோவில், முக்கியமாக பெண் தெய்வ கோவில்கள், அம்பாள் வழிபாடு வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து சூப்பராக கை கொடுக்கும். நீங்கள் வந்து பால் பன்னீர் அபிஷேகம்லாம் அம்பாளுக்கு பண்ண பண்ண ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருக்க டைம். நம்ம எப்பவுமே சொல்கிறது இதுதான். நீங்கள் வந்து புதன், வியாழன், வெள்ளி இந்த மூணு நாளில் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்குறதா இருந்தாலோ, பூ வைக்கிறது, நிச்சயதார்த்தம், கல்யாணம்னா இந்த டைமில் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப நல்லாயிருக்கும். திங்கக்கிழமை போகிறதா இருந்தால் வளர்பிறை திங்கக்கிழமையில் போகிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி கல்யாணம் ஆனவங்களுக்கும் அவங்களுக்குள்ளேயும் இணக்கங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். நீங்கள் வந்து யாருன்னா லவ்வர்ஸ் இருக்கீங்கன்னாலும் உங்களுக்கும் அந்த லவ் பண்ணுற டைம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கல்யாணமாக மாற்றுறதுக்கும் இந்த டைம் ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் பெரியவங்ககிட்ட சொல்லிவிட்டு அடுத்து கல்யாணத்துக்கும் நீங்கள் மூவ் பண்ணலாம். இந்த கல்யாணத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் நீங்கள் வந்து கடன் தேடுறீங்கனாலும் கடனும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன தேவையோ அது வரைக்கும் அளவாக வாங்கி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் இருக்குது, இந்த ப்ரீதிங் இஷ்யூ, அதுவும் இந்த வின்டர் சீசன்லாம் டக்குன்னு சளி பிடிச்சிடும் கடகராசிக்கு, நீர் ராசி. ஸோ நீங்கள் வீட்டில் வீட்டு வைத்தியம் மாதிரி பாலில் சுக்கு காப்பி குடிக்கிறதோ இல்லை பாலில் மிளகு மஞ்சள் தூள் போட்டு குடிக்கிறதோ, இந்த மாதிரி வீட்டு வைத்தியங்கள் கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை நீங்கள் ரொம்ப நல்லா பார்த்துக்கலாங்க. நீங்கள் பிஸ்னஸ்க்கு பார்ட்னர் தரீங்கனாலும் அமைய நிறைய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக குருமார்களை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச சாமியார், உயிரோடு இருக்க சுவாமிகள், இல்லை ஏதாவது ஜீவ சமாதிகள். ஏன்னா எல்லா ஊர்லேயும் ஜீவ சமாதி இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு தேடி பார்க்கணும், எல்லா ஊர்லேயும் ஜீவ சமாதிகள் இருக்குது. இல்லை பழங்கால அம்மன் கோவில்கள், இங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் தரும். வேலையிலையும் நிறைய திருப்பு முனைகள் வரும். உங்களுக்கு வந்து அப்ராடு போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வேலை தைரியமாக நீங்கள் இறங்கி ட்ரை பண்ணலாம்.
பெஸ்ட்டு நீங்கள் வந்து வீட்டில் எப்படியோ அதேமாதிரி வேலைக்கும் போகும்போது ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு வந்து இதில் நம்ம தன ஆகர்ஷண பயிற்சிகளில் சொல்லி தருவோம், கிளாஸஸில் சொல்லி தருவோம். நீங்கள் குறிப்பிட்ட நாள் போயிட்டு உங்கள் கொலீக்ஸ், உங்கள் மேனேஜர்ஸ் இவங்களுக்குலாம் இந்த பர்டிகுலர் ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்தால் அவ்வளோ நல்லதாக வேலை செய்யும். இது எல்லாமே சயின்ஸ் தாங்க. அந்தந்த ஸ்வீட் சாப்பிட்டா அந்த ஹார்மோன்ஸ், அந்த டோப்பமைன்ஸ் அது எல்லாமே சுரக்கும். அது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா ஆஃபீஸில் உங்களுக்கு ரொம்ப நல்லா கை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்கனாலும் உங்களுக்கு எதனா ப்ராஃபிட் வருதுன்னா முடிஞ்ச அளவுக்கு எடுக்கிறது நல்லது. ஏன்னா சனி தாக்கங்கள்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அதை சேஃபாக பார்த்துக்கிறதே ரொம்ப நல்லது. பன்னெண்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும். அதை சொல்ல நம்ம கல்யாணம் நடக்க போகுது, இல்லை ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி அமையிறதுக்குலாம் இது ரொம்ப சூப்பரான டைம். ஸோ இது எல்லாமே இது ஃபங்க்ஷன் வந்தாலே கொஞ்சம் நம்மளுக்கு செலவும் வரும். ஸோ இந்த கிடைக்கிற பணத்தை இந்த சுப நிகழ்ச்சிகளில் போட்டிங்கன்னா செலவு வந்து சுப செலவாக மாறும். இதுதான் வந்து விதியை மதியால் வெல்ற விஷயங்கள். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் வந்து அம்பாள் வழிபாடு ரொம்ப நல்லது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நீங்கள் பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் கொடுத்து அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அன்னதானத்துலையும் நீங்கள் பால், பாயாசம், ஒன்றும் நீர் ஆகாரங்களாக அதை அதை சூடாக இல்லாமல் ஒரு மிதமான நீர் ஆகாரங்களாக நீங்கள் கொடுத்துட்டு வர்றது வந்து இன்னும் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒரு ஓவராலாக பார்த்தோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம ஒன்றும் மந்த்லி மந்த்லி ஒன்றும் டீப்பாக நம்ம அனாலிசிஸ் தருவோம், சரிங்களா? இது ஒன்று. ஸோ இந்த வருஷம் என்னென்ன மெயினான பயிற்சிகள் இருக்குது? குரு பயிற்சி இருக்குது, சனி பகவானுடைய வக்ர பயிற்சிகள். குரு பயிற்சி வந்து ஜூன் ரெண்டு இருக்கும். அது இந்த வருஷத்தையே ரெண்டாக பிரிச்சலாம். ஜூனுக்கு ஒன்றுக்கு முன்னாடி, ஜூனுக்கு ரெண்டுக்கு பின்னாடின்ற மாதிரி அந்த மாதிரி பிரித்து தான் அதை சேர்த்து சேர்த்து தான் ஒரு கலவையாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சனி பகவானோட வக்ர பயிற்சி ஜூலை டுவெண்ட்டி செவன் அந்த டைம் நடக்கும். அதுவும் வருஷத்துக்கு நடுவில் தான். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன். ரொம்ப இன்னொரு பெரிய பயிற்சியாக ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட வரும், வருஷம் கடைசியில். அதுவும் ஒரு பெரிய ரிலீஃப். அவர் வந்து கும்பத்துலேருந்து மகரத்துள்ள வருவார், அதுக்கப்புறம் சிம்மத்துலேருந்து மாறுறார். ஸோ அதுவும் பெரிய ரிலீஃப். அந்த பயிற்சிகள் இந்த இந்த பயிற்சிகளை எல்லாம் பொதுவாக வச்சு ஒரு பொதுவான பலன்களை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம எந்த தெய்வத்தை எந்த நாளில் எப்படி வழிபடணுன்றதை சொல்லியிருக்கோம். இதுவும் இதுவும் ஒரு ஓவராலாக இந்த ராசி எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கோம். சி இப்போ இப்போ பன்னெண்டு கோடி தமிழ் மக்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு கோடி மக்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு ஒரு கோடி மக்களுக்கும் நம்ம பொதுவாக பொதுவாக தான் பலன் சொல்லியிருக்கோம். இது இது வந்து ஒரு ஒரு ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஏன்னா உங்கள் லக்னம், நட்சத்திரம் இதை பொறுத்தெல்லாம் மாறும். உங்களுக்கு ஒன்றும் முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு சார், நான் ஒரு கல்யாணம் பண்ண போகிறேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த வருஷம் எனக்கு ஒன்றும் நான் எனக்கு நேரம் நல்லாயிருக்கும், ஒன்றும் நான் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு டீட்டெயில்டு கன்சல்டேஷனும் தரேன். இந்த வருஷம் வந்து மெயினாக சார் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள், இந்த வருஷம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து ரொம்ப புனிதமான வருஷம். இந்த தமிழ் வருஷம் பிரபவ வருஷம்னு சொல்லுவோம், அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம். இந்த வருஷம் வந்து ஆன்மீக வருஷம். நீங்கள் இதே மாதிரி நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எண்டில் ஒரு நியூ இயர் பலன் சொல்லுவோம் பாருங்கள், ஒரு வருஷம் கழிச்சு. அப்போ உங்களுக்கு திருப்பியும் இப்போ சொன்னதெல்லாம் ரீவைண்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த வருஷம் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான வருஷமாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வருஷத்தில் எப்படி வழிபாடு பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வருஷம் உங்களுக்கான தெய்வம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கு சொல்கிறோம்ல, உங்கள் இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். அந்தந்த ராசிக்குன்னு இது ஒரு சயின்ஸ், அந்த உடம்புக்குன்னு ஒரு டிஎன்ஏக்குன்னு ஒரு சாமி இருக்கும். இப்போ மேஷ ராசினா முருகர், துர்கை இவங்கெல்லாம் மேட்ச் ஆவாங்க. அந்த மாதிரி உங்கள் ராசிக்கான கடவுளை சொல்லியிருக்கேன். இதை கரெக்டாக நீங்கள் வழிபட வழிபட உங்கள் இஷ்ட தெய்வத்தோடு இதையும் வழிபட வழிபட உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வரும். இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணாதான் இது உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? இதுக்கு கூடவே நம்ம நிறைய தனாகர்ஷண பயிற்சிகள் இது எல்லாம் நிறைய நடத்துகிறோம். உலக லெவலில் நிறைய கண்ட்ரீஸில் நம்ம இந்த ஒர்க் ஷாப்லாம் நடத்துகிறோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இதை பற்றி போடுவோம். நம்ம ஒன்றும் கார்த்திகை தீபம், ஒன்றும் சித்தர்கள் பற்றிலாம் நிறைய பேசுவோம். நம்ம சேனலில் ஃபுல்லாக கவனிங்க. இன்டர்வியூஸ் எல்லாமே எவ்வளவு பார்க்குறீங்க, எவ்வளவு கேட்குறீங்களோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் வரும். அதையும் கமெண்ட்டில் போடுங்க. எங்களுக்கு ஒரு அடுத்து நாங்கள் என்ன சொல்லணுன்றதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு நல்லபடியாக நடக்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.